என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் பெருவிழா மற்றும் கவிஞர் இளையகம்பன் தலைமையில் கவியரங்கம் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், மஞ்சப்புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாநில துணை செயலாளர் தொல்காப்பியன் மற்றும் தேவர் காக்கிலிவளவன், திராவிடச்சந்திரன், இளங்கோவன், பெரியார் சசி, பால்குமார், செந்தில், பாஸ்கர், அன்பு, சின்னமணி, மார்க்ஸ் லெனின், மணி, தனா ஏழுமலை, நடராஜ், மணிகண்டன், விசு, கோவிந்தராஜ், தினேஷ், குமரவேல், மாயா, அரவிந்த், கௌதம், செல்வகுமார், குசுபாடை கண்ணன், பாலகுரு, வெற்றி, தமிழ்நேசன், அச்சுதன், சங்கர், இளையராஜா, நடராஜ், தினேஷ், புரசப்பட்டு சங்கர், அருண், தேவபாண்டலம், மகேந்திரன், சங்கர், பிரகாஷ், ஸ்ரீதர், பூவன், சண்முகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கரூரிலே பரப்புரை செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கூட்ட நெரிசலில் அவரை காண வந்த அந்த நெரிசலில் 40 பேர் இறந்ததாக செய்திகள் வருகின்றன. 50 பேருக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த துயர செய்தி எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே இது ஒரு அதிர்ச்சி. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே இது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக இருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு சங்கராபுரத்திலே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இந்த செய்தியை கேள்விப்பட்டு பாதியிலே இந்த பொதுக்கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்த இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் ரத்து செய்திருக்கின்றோம். ரத்து செய்ததன் நோக்கம் அந்த துயரத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்பது, அந்த உறவுகளுடைய ஒப்பாரி ஓலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்பது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டத்தை நாங்கள் பாதியிலே ரத்து செய்திருக்கின்றோம். இன்றைக்கு நடந்த இந்த துயரம் ஒரு வடுவாக மாறியிருக்கின்றது. அரசியல் படுத்தப்பட்ட மக்கள் திரள், எத்தனை லட்சம் பேர் திரண்டாலும் அவர்கள் கட்டுக்கோப்பாக இருப்பார்கள். அதற்கு பல மாநாடுகள், பல பேரணிகள், விடுதலை சிறுத்தைகளுடைய பேரணிகள், மாநாடுகள் அதற்கு சாட்சியம் கூறுகின்றன. திமுகவினுடைய மாநாடுகள் அதற்கு சாட்சியங்கள் கூறுகின்றன. ஆனால் அரசியல் படுத்தப்படாத cinema மோகத்தால் திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் எப்படி ஒரு துயரத்தை சந்திக்கும் என்பது இது ஒரு உதாரணம். விஜய் அவர்களுக்கும் அதில் அரசியல் படுத்தப்படவில்லை என்பதைத்தான் நமக்கு காட்டுகின்றது. காவல்துறை வழிகாட்டியிருக்கின்ற அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் இந்த கூட்டம் நடைபெறவில்லை, இந்த பரப்புரை நடைபெறவில்லை. இத்தனை சாவுகளுக்கும் இத்தனை துயரங்களுக்கும் நடிகர் விஜய் அவர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். யாரும் இதில் பொறுப்பேற்க முடியாது. ஆகவே விஜய் அவர்களுடைய இந்த பரப்புரை இவ்வளவு துயரத்திற்கு வந்ததற்கு காரணம் அரசியல் படுத்தப்படாத இந்த cinema மோகம்தான். ஆகவே இதற்கு முழுமையாக விஜய் பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை உரிய விசாரணையை, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 40 பேருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு கடலூர் முதுநகர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் நகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் மற்றும் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாளி, கடலூர் நகர செயலாளர் ராஜதுரை, கடலூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் நாகவேந்தன், மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜு, கடலூர் நகர பொருளாளர் பிரபாகரன், மாவட்ட துணை அமைப்பாளர் thiruma கபிலன், சபரி பிரபு, நகர அமைப்பாளர் சலீம் வளவன், நகர துணை செயலாளர் வெற்றி மகி ரஞ்சித் குமார் அம்பேத் மற்றும் நிர்வாகிகள் வடிவேல், ராக், கௌதம், குணால், ராஜ்வளவன், ராஜவேல், ரஞ்சித், கௌதமன், அப்துல் ரசாக், தென்னவன், சல்மான், கமலேஷ், மணி, துளசி, தனுஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன தவெக தொண்டர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறுத்தை வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. நிவாரண தொகையை உயர்த்தி கொடு, நிவாரண தொகையை உயர்த்தி கொடு, நிவாரண தொகையை உயர்த்தி கொடு, நிவாரண தொகையை உயர்த்தி கொடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறுத்தை வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன, கரூரில் மாண்டு போன தோழர்களுக்கு வீர வணக்கம், தோழர்களுக்கு வீர வணக்கம். விடுதலை சிறுத்தை வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மற்றும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை ஒட்டி நெல்லை தெற்கு மாவட்டம் ராதாபுரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நில உரிமை மீட்பு இயக்கம் சார்பில் தேர்தல் அங்கீகார விழா மின்னொலி கபடி போட்டி நில உரிமை மீட்பு இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் அந்தோணி சுப்பையா, ராதாபுரம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் சமூக சுரேஷ், ராதாபுரம் ஒன்றிய கவுன்சிலர் காந்திமதி சுரேஷ், திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல செயலாளர் சுந்தர், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ராஜ்குமார், நாங்குநேரி தொகுதி செயலாளர் இனவலவன், மாவட்ட அமைப்பாளர் வெனிஸ்டர், மாவட்ட துணை அமைப்பாளர் கோதை முருகன், மாவட்ட துணை செயலாளர் பேச்சிக்கனி, சமூக ஊடக அணி ஆனந்தராஜ், நாங்குநேரி மேற்கு ஒன்றிய செயலாளர் துரை பாண்டியன், ராதாபுரம் ஒன்றிய செயலாளர் விஜயகுமார், வள்ளியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மதன், செட்டி அணைக்கட்டு துணைத் தலைவர் நீலகண்டன் கணபதி, கஸ்தூரி ரங்கபுரம் ஊராட்சி தலைவர் பாலன், மெஸ்ஸஸ் சுதா பாஸ்கர் முருகேசன் தலைவர் சவுந்தரபாண்டியபுரம் ஊராட்சி சந்தனமாரி வேணுகோபால் தலைவர் சீலாத்திக்குளம் ஊராட்சி இந்திய மின்னல் தலைவர் பரமேஸ்வரி ஊராட்சி முருகன் ஒன்றிய கவுன்சில் திமுக உதயூர் சபாபதி தில்லை கிருஷ்ணா முருகன் மந்திரம் அரவிந்தன் ரஞ்சித் குமார் தேய்கனி பேபி லாவண்யா மணிகண்டன் மணிமேகலை மகாதேவி சாந்தி கமலா அனிதா அகிலாண்ட பார்வதி பகவதி நாகம்மாள் வீணா கல்பனா கலைச்செல்வி தனலட்சுமி ரேகா பிரகாஷ் சமூக பாலா மணிகண்டன் வடிவேல் அஜித்குமார் அந்தோணி இந்திரா இந்திரன் பாலராமன் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்காமல் திட்ட நாட்களை குறைக்க முயலும் ஒன்றிய அரசை கண்டித்தும், ஜல்ஜீவன் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் விழுப்புரம் மேற்கு மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர விடுதலை செல்வன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் இளங்கோவன், இளஞ்சுரத்த எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இடையார் ரமேஷ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் குணவழகன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் காசிநாதன், கி. க. அரிந்துவன், நாகேஸ்வர ராவ், முருகேசன், பழக்கடை முருகன், நகர செயலாளர் மனோகரன், சத்யதாஸ், முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் அறவாளி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
மோடி அரசே, பாஜக அரசே,
மோடி அரசே, பாஜக அரசே,
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே.
100 நாள் வேலை திட்ட,
100 நாள் வேலை திட்ட
நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே,
நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
100 நாள் வேலை,
100 நாள் வேலை
ஒவ்வொரு குடும்பத்துக்கும்,
ஒவ்வொரு குடும்பத்துக்கும்
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
மோடி அரசே வழங்கிடு,
மோடி அரசே வழங்கிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பாஜக அரசே வஞ்சிக்காதே,
பாஜக அரசே வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே,
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மோடி அரசே ஏமாற்றாதே,
மோடி அரசே ஏமாற்றாதே.
விழுப்புரம் நகராட்சி திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் விழுதுரெட்டி ராபரியார் தலைமையில் 100 நாள் வேலை திட்டத்தில் நிதியை குறைக்கக்கூடாது, ஜல்ஜீவன் என்ற குடிநீர் திட்டத்திற்கு நிதியை நிறுத்தக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை ரவிக்குமார் கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் பிரின்ஸ் சோமு, மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் எழில்மாறன், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, விக்கிரவாண்டி தொகுதி செயலாளர் கானை விளவன், ஆதித்தமிழன், விழுப்புரம் நகர செயலாளர் ரணியன், வழக்கறிஞர் சரவணன், ஒன்றிய செயலாளர்கள் சங்கத்தமிழன், அறிவன், முகிலன், ஆசை தம்பி, முருகவேல், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து பேரவை பொதுச் செயலாளர் செல்வகுமார், வளவனூர் நகர செயலாளர் அருண் அகத்தியன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் தாரணி பிரபாகரன் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
100 நாள் வேலைக்கான நிதியை குறைக்க கூடாது. அதுபோல திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு உருவாக்கிய திட்டத்துக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு, மோடி அரசாங்கம் நிதி இல்லை என்று கைவிரித்திருக்கிறார்கள். அந்த நிதியை வழங்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ரெண்டு கோரிக்கையும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுக்குமான கோரிக்கைகள். இன்றைக்கு இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட இந்த விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, இந்த சட்டமன்ற தொகுதியில இரண்டு ஒன்றியங்கள் இருக்கின்றன. காணை ஒன்றியம், அதுல 50 பஞ்சாயத்து இருக்கு. இந்த வேலை 50 பஞ்சாயத்துல நடைபெறுகிறது. அடுத்து கோலியனூர் ஒன்றியம், அதுல 42 பஞ்சாயத்துல இந்த ஏரி வேலை என்று சொல்லப்படுகிற 100 நாள் வேலை நடக்கிறது. இது நகரப்புறத்திலே இருக்கிற மக்களுக்கு பொருந்தாது என்கின்ற காரணத்தினாலே விழுப்புரம் நகரத்தை சார்ந்த எந்த வார்டிலும் இந்த வேலை நடைபெறவில்லை. தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம், பேரூராட்சிகளிலே நகராட்சிகளிலே இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். அங்கேயும் புறநகர் பகுதிகளிலே இருக்கின்ற மக்கள் இந்த திட்டத்தால் பயனடையக்கூடிய வாய்ப்பை ஒன்றிய அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் காணை ஒன்றியத்தில் ஏறத்தாழ 37,000 பேர் பதிவு செஞ்சிருக்காங்க. வேலை வேணும்னு சொல்லி பதிவு செய்தவர்கள். அதுல ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் 8,018 குடும்பங்கள், மற்றவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் 28,876 குடும்பங்கள் இதில் பதிவு செய்திருக்காங்க, வேலை வேணும் என்று. அதுபோல கோலியனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பஞ்சாயத்துகளில் ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த குடும்பங்கள் 8,826 குடும்பங்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த 21,307 குடும்பங்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொண்டு அந்த ஜாப் கார்டு வேலை அட்டையை பெற்றிருக்கிறார். வேலை அட்டையை பெற்றுக் கொண்டால் அவர்கள் அனைவருக்கும் வேலை கொடுக்க வேண்டும் என்பது இந்த சட்டத்தில் இருக்கு. அது 15 நாட்களுக்குள்ளார வேலை கொடுக்க வேண்டும். 15 நாட்களுக்குள் வேலை கொடுக்கவில்லை என்றால் அதற்கு அலவன்ஸ் கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும். யாரு? கவர்மெண்ட் கொடுக்கணும். வேலை கொடுக்கிறது மட்டுமல்ல, வேலை கொடுக்கவில்லை என்றால் அதனால் கஷ்டப்படுகிற வறுமையிலே இருக்கிற மக்கள் வேலை செய்ய தயார் என்று அட்டையை பதிவு செய்து கொண்டு அரசாங்கத்திடம் வேலை கேட்கிற நேரத்திலே அரசாங்கத்தால் வேலை கொடுக்க முடியவில்லை என்றால் அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. ஆனா அது மாதிரி இழப்பீடு எங்கும் கொடுக்கப்படுவது கிடையாது. இந்த சட்டத்தை இயற்றவர்களே, அதை செயல்படுத்துகிற அரசாங்கமே முழுமையாக மதிப்பது கிடையாது. இந்த மட்டும் இல்ல, வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படித்தான். அதிலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் முன்ஜாமீன் கிடையாது. எஃப்ஐஆர் போட்டுவிட்டால், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டால் அதிலே துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி லெவல்ல தான் அதை விசாரிக்க வேண்டும். அதை நீதிமன்றத்திலே போய்தான் அது சரியா தவறா என்பது முடிவாக வேண்டும். அதான் என்ன செய்கிறார்கள் நம்ம தமிழ்நாட்டில் மாவட்ட அளவிலேயே காவல்துறை அதிகாரிகள் இந்த சட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை உண்மைக்கு மாறானவை, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போகாமலேயே அதை முடிவு செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கை முடிக்கிறார்கள். இது சட்டத்துக்கு புறமானது.
திருப்பத்தூர் அடுத்த காக்கனாபாளையம், கூடப்பட்டு, வள்ளுவர் காலனி ஆகிய பகுதிகளில் சுமார் 3000 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வாழும் மக்கள் உயிரிழந்தவர்களின் உடல்களை பாம்பாற்று கிடந்து அடக்கம் செய்து வந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் தரைப்பாலம் அமைத்து தரப்பட்டு உள்ளது. இந்த பாலம் 3 மாதங்களில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடியதால் பாலம் அடித்து சென்றதால் மீண்டும் அப்பகுதி பொதுமக்கள் ஆற்றை கடந்து தண்ணீரில் சடலத்தை சுமந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் 28 லட்சம் ரூபாய் செலவில் பாலம் அமைக்க பூமி பூஜை போட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பணி இதுவரை தொடங்காததால் சடலத்தை தண்ணீரில் சுமந்து செல்லும் அவலம் தொடர்ந்து ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் பாலம் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயிரிழந்தவரின் உடலை தண்ணீரில் சுமந்து சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்வில் காக்கனாபாளையம் வார்டு உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பத்தூர் ஒன்றிய பொருளாளருமான இசைப்பிரியா பலராமன் மற்றும் நாராயணன், நல்லதம்பி கண்ணதாசன், எம் கண்ணதாசன், தேவராஜ், ராஜீவ் பாரதி, சுப்பிரமணி, சாந்தகுமார், வெங்கடராமன், திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் குபேந்திரன், திருப்பத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர் அன்பு மற்றும் பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.